கதறானு இந்த இந்த திராவிடையன் என்ன அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஃபோனில் தான் பேசியிருந்தோம். சரி, அப்புறம் அந்த பக்கம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன். அப்போது சரி அண்ணன் வீட்டை கடந்து போகிறோமே, சரி அண்ணன் இருக்காரா பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தார்ல, ஒரு சமூக அக்கறையோடு இந்த சமூகம் இப்போ தான் அரசியல் அப்படி முன்னே வருது, அப்படி வருகிற போது தமிழருக்குள் ஒரே சமூகத்துக்குள் பிரிவினை இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம். அதை பார்த்து ஏன் இவனுங்க கதறானுன்னும் போது தான் நமக்கு வந்து ஓ அப்போ இந்த சந்திப்புக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கா அப்படின்னு நமக்கே என்ன தோணுது. இப்போது நாம் தமிழர் தம்பிகள் கொண்டாடுறாங்கன்னா அப்போது சரி நம்ம அண்ணன் ரெண்டு அண்ணனும் ஒன்றா நிற்கிறாங்க, ஏதோ ஒரு மகிழ்ச்சியான தருணம், அதே அந்த மகிழ்ச்சியை அவர்கள் கொண்டாடுகிறார்கள்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. இவனும் எதுக்கு இப்படி வந்து காழ்ப்புணர்ச்சியில் கதறானுவா? இப்போ நாங்கள் பாண்டி எங்கள் வேலையை பார்த்துன்னு போகிறோம், ஏன் உங்களுக்கு வந்து எதிர்கருத்து உடையவர்கள் ஒன்றாக சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு ஏன் ஏன் இப்படி வந்து காழ்ப்புணர்ச்சியில் சாவறீங்க? தேவையே இல்லாமல் இந்த தீக்கான்ற பேரில் இந்த ஃபேக் ஐடியில் பெரியாரின் உடுக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்லாம் கொஞ்சம் ஐடி வச்சுருக்காங்களா, கதறானுல சார். ஆனால் உண்மையிலே சீமான் வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான் இவங்களுக்கு. முன்னாடி சொன்னாங்களே சீமான் இந்த சமூகத்தின் அபாயம் அப்படின்னாங்க, உண்மைதான் பொழுது. சீமான் இந்த கரிசாடைகளின் அபாயம் தான் பொழுது. சீமானுக்கு எதிராக ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
நீங்கள் வந்து நாம் தமிழர்கள் கூட இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட போவதாக செய்திகள் வெளியாகுது. இது எப்படி சார் உண்மையா?
சீமான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைப்பதில் முக்கியமான நபர் நான். விருப்பம் இருக்கான்னு கேட்குறீங்க.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் மோதையின் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சமீபத்தில் நீங்கள் வந்து சீமான் அவர்களை வந்து சந்தித்திருந்தீங்க. இதன் பின் வந்து பல்வேறு செய்திகள் அவர் எதற்காக சந்தித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ப பத்த செய்திகள் வந்து வெளியாகி கொண்டே இருக்குது. உண்மையாலே அந்த சந்திப்பின் பின்னணி என்ன? எதற்காக நீங்கள் அவரை சந்திச்சீங்க?
ஏங்க ஏங்க ஒரு அண்ணனா ஒரு தம்பி பார்க்கக்கூடாதா? என்னது இது?
பல அரசியல் காரணங்கள் வந்து பின்னாடி பேசப்படுது, இதற்காக சந்திச்சார் அதற்காக சந்திச்சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
அது அது பரவாயில்லையா, ரெண்டு சங்கிகள் சந்தித்தார்கள், இது எப்படி இது கதறானு இந்த இந்த திராவிடையன்?
என்ன அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஃபோனில் தான் பேசியிருந்தோம். சரி, அப்புறம் அந்த பக்கம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன். அப்போது சரி அண்ணன் வீட்டை கடந்து போகிறோமே, சரி அண்ணன் இருக்காரா பார்ப்போம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தார்ல, மிக நியாயமாக நேர்த்தியாக ஒரு சமூக அக்கறையோடு அந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அப்போது சரி பார்த்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தோம். அண்ணன் ஒரு அந்த எப்பயுமே போனால் ஒரு கருப்பட்டி காஃபி மாதிரி ஒன்று கொடுப்பார், சுக்காப்பி மாதிரி, அதை குடித்தேன். அவ்வளோதான், வேறு என்ன இல்லை. இது இயல்பான சந்திப்பு.
குறிப்பாக வந்து அந்த அறிக்கை வெளியானதுக்கு அதான் சொத்த சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தம் வேண்டாம் சொல்லிட்டு சீமானோட அறிக்கை வெளியிட்ட பிறகு இந்த சந்திப்பு ஏற்பட்டுள்ளது. ஸோ இது ரெண்டுக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்குமோ அப்படின்ற ஒரு கோணத்திலையும் பார்க்கணும்.
இல்லை, ஒரு சமூக அக்கறையோடு ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்கார். மூர்த்தி வேண்டிய தம்பி இல்லை திருமாவளவன் வேண்டியவர் அப்படி இல்லாமல் ஒரு சமூக அக்கறையோடு இந்த சமூகம் இப்போ தான் அரசியல் அப்படி முன்னே வருது. அப்படி வருகிற போது தமிழருக்குள் ஒரே சமூகத்துக்குள் பிரிவினை இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம். அதுக்காக வேறு என்ன இல்லை, சிறப்புலாம் ஒன்றும் இல்லை. அதை பார்த்து ஏன் இவனுங்க கதறானுன்ற போது தான் நமக்கு வந்து ஓ அப்போ இந்த சந்திப்புக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கா அப்படின்னு நமக்கே என்ன தோணுது.
என்ன பிரச்சனை நீங்கள் சந்திச்சா?
அது என்னவோ இவனுங்க, அதாவதுங்க இப்போது நாம் தமிழர் தம்பிகள் கொண்டாடுறாங்கன்னா இப்போது சரி நம்ம அண்ணன் ரெண்டு அண்ணனும் ஒன்றா நிற்கிறாங்க, ஏதோ ஒரு மகிழ்ச்சியான தருணம், அதே அந்த மகிழ்ச்சியை அவர்கள் கொண்டாடுகிறார்கள்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. இவனும் எதுக்கு இப்படி வந்து காழ்ப்புணர்ச்சியில் கதறானுவா? இப்போ இப்போ திமுக தலைவரை வேறு யாரோ ஒருத்தர் ஒரு இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் இல்லை உங்கள் ஒரே சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் இல்லை ஒரே குரூப்பு ஒரே வகைரா போய் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது அதில் விமர்சனம் பண்ணுறோமா?
இல்லை,
நாங்கள் பாண்டி எங்கள் வேலையை பார்த்துன்னு போகிறோம். ஏன் உங்களுக்கு வந்து எதிர்கருத்து உடையவர்கள் ஒன்றாக சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு ஏன் ஏன் இப்படி வந்து காழ்ப்புணர்ச்சியை சாவறீங்க? அடுத்து கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவன் அவன் மண்ணெண்ணை ஊற்றி கொன்று கொளுத்திப்பான் பொழுது. அவ்வளவு கருவுறானுவா. இப்போ நேரடியாக திமுக காரர்கள் கருவினால் அதில் ஒரு ஒரு லாஜிக் இருக்குது, அந்த லாஜிக்கை நான் ஒத்துக்கிறேன். இப்போ திராவிடத்தை விமர்சிக்கிறோம். இப்போ திராவிடத்தால் இன்றைக்கு கொழுத்திருப்பது திக திமுக, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது திமுக. அவர்கள் வந்து இந்த சித்தாந்தத்துக்கு எதிரான ரெண்டு பேர் ரெண்டு பயலும் பார் இவனுவா அப்படின்னு அவங்க விமர்சனம் பண்ணால் அதில் ஒரு லாஜிக் இருக்கு, நான் ஏற்றுக்கிறேன். சார், ஓ தேவையில்லாத விசிகாக்காரம் பண்ணுறாங்க. தேவையில்லாமல் இந்த திக்கான்ற பேரில் இந்த ஃபேக் ஐடியில் பெரியாரின் புடுக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்லாம் கொஞ்சம் ஐடி வச்சுருக்காங்களே, கதறானவுல சார்.
ஆனால் உண்மையிலே சீமான் வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல் தான் இவங்களுக்கு. முன்னாடி சொன்னாங்கல்ல, சீமான் இந்த சமூகத்தின் அபாயம் அப்படின்னாங்க. உண்மைதான் பொழுது சீமான் இந்த கரிசாடைகளின் அபாயம் தான் பொழுது. சீமானுக்கு எதிராக ஆயிரம் பெரியார்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், ஏம்பா ஆயிரம் பெரியார்னா ஆயிரம் மணியம்மை, ஆயிரம் வீரமணி, ஆயிரம் குளத்தூர் மணி, ஆயிரம் வந்து கோவை ராமகிருஷ்ணன், ஐயோ ஆயிரம் ஆயிரம் தாங்காதியா, ஒரு பெரியாரே தாங்கலை, ஒரு ராமசாமியே தாங்கலை. நீங்கள் ஆயிரம் ராமசாமியை கூட்டாந்து ஆயிரம் மணியம்மையை கூட்டாந்தா என்ன தான் ஆகும், எங்கே இருக்கிறான் முதல்ல உங்களுக்கு ஆயிரம் பேர் அப்படின்னு கேட்டுருந்தோம். அந்த மாதிரி என்னவோ இவர்கள், அதாவதுங்க இன்றைக்கு திராவிடம் ஒரு அச்சத்தில் இருக்கிறது. திராவிடம் அந்த அச்சத்தை உணர்ந்திருக்கிறது. இவர்களால் திராவிடத்திற்கு தீங்கு ஏற்படும் என்று திராவிடம் நம்புகிறது. ஏன்னால் அடிக்கிற அடியிலிருந்து அந்த வலி தாங்க முடியாமல் இவனுக்கு கதறாங்க, இது எப்படியாவது சிதைக்கணும், போகணும், வரணும். நாம் இவ்வளவு பேரை வச்சிருக்கிறோம், இவ்வளவு பேர் இதற்கு ஆதரவாக பேசுகிறான், ஒரு ரெண்டு மூணு பேர் தான் எதிராக பேசுகிறான். அது ஒரு பெரிய தாக்கத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்தலை. அதால தான் இவனுக்கு என்ன பண்ணுறானுவ, பெரிய சங்கி, இவர் சின்ன சங்கி, ஏய் சங்கின்றியா, ஆமாம் ஆமாடா சங்கி தான் என்னான் இருப்போம். இல்லை மூர்த்தி கொஞ்சம் மாறி இப்போ ஒரு முப்பது சதவீதம் சங்கியாக மாறி இருக்கலாம் அப்படின்றியா, முப்பது இல்லடா எண்பது சதவீதம் மாறி இருக்கிற என்னான்றப்போ, ஆமாம் நீ திராவிடத்தை நக்கி பிழைப்பதற்கு உனக்கு ஆயிரம் காரணம் சொல்றல, உனக்கு எதிர் சித்தாந்தத்தை சொல்லுவதற்கு நாங்கள் ஆயிரம் காரணத்தை சொல்லுவோம். அதால் இவங்க எங்களை பார்த்தோன்னே சங்கி, பிஜேபி, ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லாத, ஒரே பதிலை எல்லா கேள்விக்கும் சொல்லாத, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். இந்த கேள்விக்கு பதில் இதுதான், இந்த பதிலில் இந்த கேள்விக்கு இந்த பதிலில் உள்ள உண்மையை புரிஞ்சுங்க. இதை வேணுமெனே இவங்க கிளப்புறாங்கன்னா, இவங்க இதுக்கு எதிராக பேசுறாங்கன்னா உண்மைக்கு மாறாக பேசுகிறார், அதனால் இவர்கள் சங்கின்னு சொல்லு. நீ சொல்லுகிற காரணம் அந்த நான் சொல்கிற குற்ற குற்றச்சாட்டுக்கு சரியாக இருந்தால் ஃபைன், நான் கூட ஒத்துக்கிறேன். இல்லை ஏதோ கேளாம், ஆ இவங்களாம் சங்கி சங்கி, அதால் நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். நான் வந்துட்டு ஒரு முடிவுக்கு, ஏய் சங்கின்றியா, ஆமாடா சங்கி தான்டா, பின்னடா சங்கி தான், இப்போ என்ன இப்போ உனக்கு அப்புறம் முடிவுக்கு வந்துட்டோம். அதால் இவங்க திரும்ப திரும்ப பத்தியா இப்படி பத்தியா அப்படி பத்தியா அப்படிலாம் பேசுகிறான். அதை பற்றியா அதாவது அம்பேத்கர் சொல்லுவார், கன்சிராம் அவர்கள் சொல்லுவார், நாய்கள் குலைப்பதால் யானையின் பயணம் தடைபடாது. அவ்வளோதான், இது சிம்பிள்.
ஓகே சார், நீங்கள் வந்து நீங்கள் நடத்தக்கூடிய அந்த பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் கடைசி வாரம் வந்து திட்டக்குடியில் வந்து நடத்த போகிறதா இருந்தீங்க. அதன் பின் அதுக்கான எந்த ஒரு அறிவிப்பும் வராது. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டிருந்தீங்க இது மாதிரி நிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் சார் அது?
அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. விடுதலை சிறுத்தைகள் போய் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. இவர் வந்து அவதூறாக பேசுகிற மாதிரி நாங்கள் இவர் மேலே சூப்பர் மாவட்டந்தோறும் நாங்கள் வந்து இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
எல்லா மாவட்டத்தில் தமிழகத்தில்
ஆமாம், வேறு வேலை இல்லைடா உங்களுக்கு. இது வேலை அத்தவன் ஏதோ மாவளை புடிச்சு இது பண்ணான்னுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேறு வேலையே இல்லை பொழுது. மூர்த்தி என்ன பண்ணுறான், காலையில் என்ன பண்ணுறான், இன்றைக்கி என்ன சட்டை போட்டான், எந்த காரில் போனான், எங்கே போனான், என்ன பண்ணான், இதுதான் இவனுக்கு வேலை பொழுது. ஒரு காலத்தில் திருமாவளவன் செய்கிற அரசியல் தவறுகளை நான் தேடி தேடி பார்ப்பேன். இந்தந்த விஷயத்தில் இவர் எப்படி நமக்கு நேர் எதிராக இருக்கார். இப்போ மூர்த்தி லெஃப்டில் என்ன போடுறான், என்ன வாட்சி அடிக்கிறான், ரைட்டில் என்ன பண்ணிக்கிறான், ரைட் கையில் என்ன போட்டுக்கிறான், எத்தனை மோதிரம் போட்டுருக்கான், என்ன செருப்பா ஷூவா, இன்னைக்கு கருப்பு பேண்ட்டா வெள்ளை சட்டையா, இல்லை வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டா, இல்லை மாற்றி போட்டிருக்கானா, பச்சை சட்டை போட்டிருக்கானா அப்படின்னு பார்க்கறதே வேலையாக போச்சுங்க. இவனுங்க திருமாவளவனை பற்றி விடுதி விசிக்காக நினைக்கிறாங்களோ இல்லையோ, எனக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணுறாங்க.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில்
ஆமாம், ஆயிரம் பேர். ஏங்க ரெண்டு மணிக்கு பண்ணுறாங்க.
எதுக்கு
ஏய், வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க மாட்டீங்களாடா? ரெண்டு மணிக்கு மூர்த்தியை நோண்டுறது தான் உங்களுக்கு வேலையா? ஏங்க ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு அலாரம் வச்சு கஞ்சு அஞ்சு மணிக்கு எழுந்துப்பானு உங்களுக்கு. அஞ்சு மணிக்கு என்ன என்கிட்ட ஃபோனை பண்ணி, நான் வந்து ஒரு பறையர், எனக்கு ஃபோன் பண்ணுற எல்லாரும் பறையர் தான். இப்போ இவனுங்களுக்கு என்ன நான் ஃபோன் பண்ணி அப்படி இப்படி என்னை அது இது கண்ணாமலான்னு என் பரம்பரையை திட்டி ஒரு பறையர் குடியை இன்னொரு பறையர் இயக்கம்னு சொல்கிற ஒரு இயக்கத்தில் இருக்கிறவன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டான்னு வச்சிங்களேன், அதில் அவங்களுக்கு வா எங்கள் அப்பா ஆத்தா என்னை என்னை பெற்றதுக்கு அந்த பிறவி பலனை நான் அடைச்சிட்டேன்ப்பா அண்ணன், நேற்று அவனை பேசிட்டேன், ஏன்னா இந்த என்ன ரெக்கார்டு அப்படின்னு காட்டுறது இந்த சாதிக்கு பெருமையாரா?
பிறவி பலனா?
அதால் தான் சொல்கிறேன், இந்த பறையர் சமூகம் பட்டு இருந்தால் இவெல்லாம் இப்படி பண்ண மாட்டான். அப்போ ஒரு சமூகம் தப்பே கூட என் மேலே இருக்கட்டும், தப்பு கூட என் பேரில் இருக்கிறதா நீங்கள் என்ன ஏய் போய் நாகரமாக பேசுவோம், அவன் அம்மாவை தின்னா அது நம்ம அம்மா தானே ஆ அப்படின்னு கூட எவனையும் யோசிக்க மாட்டோம். ரொம்ப பெரிய இதில் டிகிரி வாங்கின மாதிரி எடுத்த உடனே அதில் வை, இதில் வை, அங்கே வை, இங்கே வை. சும்மா இருந்தால் வேற எங்கன்னா எடுத்து போய் வைங்களேன்டா. அதுக்கு என் ஃபோன் தான் கிடச்சிதா?
இல்லை வேற எங்கன்னா எதுக்கு கொடுங்க, அவங்க வச்சுப்பாங்க. எதுக்கு இது மாதிரி? அதாவது நான் பேசுவதை விமர்சனம் பண்ணுவதற்கு என் சகோதரனுக்கு உரிமை இருக்குது. எப்படி திருமாவளவன் பேசுவதை பேசுவதற்கு எனக்கு வந்து உரிமை இருக்கோ, அதே மாதிரி நான் பேசுறதை விமர்சனம் பண்ணுறதுக்கும் அவர்களுக்கு வந்து உரிமை இருக்குது.
திருமாவளவன்
உரிமை அவளை ஆரம்பிக்கிறது இல்லை. என்ன சொல்கிறேன், நீ வந்து வா போன்னு பேசிட்ட பேசணும் தான். இதுவரை நான் அப்படி பேசுனதில்லை. என் சமூக பெண்கள் அந்த மண்டபத்தில் இருக்காங்க, குடிச்சு வந்து கல் இருக்கிறீங்களா? அப்போ கூட ஒரு ஒரு அண்ணன் தம்பிக்கு சூடு சொன்னவங்கன்னா நான் மனுஷனே கிடையாது. அப்படி எனக்கு அந்த கோபம்லாம் என் பிறப்பில் ஏதோ சந்தேகம் இருக்கிறதுன்னு தான் ஆகும். நம்ம சொந்த சொந்தங்கள் இருக்குது, கல் அடிக்கிறான். அப்போ கூட வந்து ஒரு ரெண்டு வார்த்தை நான் எகிரி பேசலைன்னா நான்லாம் மனுஷனா, காரி என் மூஞ்சிலே நான் துப்பிக்கலாம். அதை ஒரு காரணமாக பேசிட்டேன். நீங்கள் எத்தனை பேரா பேசுறீங்க? டேய், என்னையெல்லாம் பேசுனதெல்லாம் என் ஃபோனில் இருக்கிற ரெக்கார்டெலாம் எடுத்து போட்டால் ஒரே ஏவாக தான் ஓடின்னு இருந்து நீங்கள் தமிழ்நாட்டில். நான் நினைக்கிறேன், சரி இந்த பயலோ பாவம். ஏங்க அவர் வந்துங்க திருமாவளவன் அவர்கள் தன் மீது அனுதாபம் வரனா அவர் அழுது கூட அறிக்கை வெளியிடுவார், அழுது கூட வீடியோ போடுவார். எனக்கு தெரியும் அப்போதுலேருந்து அப்படி தான். நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு அப்படியே கண்ணு கலங்குற மாதிரி தொட்டாரு. ஐயோ அண்ணனே கண் கலங்கிட்டாரு. யோ நீ என்னப்பா நீ சிதம்பரத்தில் போனோன்னா காலை காட்டினார்ல கால் வீங்கி போய்க்குதுன்னு. அப்பா சிதம்பரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை எம்ஜிஆர் இருக்கிறேன், என்னப்பா பண்ணலன்னு கேட்டால் காலை காட்டினார்ல. அப்புறம் ஒரு இடத்துல நான் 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 வந்திருக்கு லாய்க்கு இல்லாதவனா, நான் திருமண வாழ்க்கையில் அப்படியா இப்படியா, நானா மண்டமா முடமா, அப்பா அதுக்கு இதாப்பா பதில். அதால் இந்த சமூகம் வந்து அந்த உணர்வே இல்லாமல் இருக்குது. இப்போ நாளைக்கே வந்து இன்னைக்கு பல அலிகேஷன் அவர் மேலே இல்லைங்களா, நாளைக்கு விடுதலை சிறுத்தை இயக்கத்தை வந்து எவனா ஒருத்தன் கண்ணாமண்ணான்னு பேசணும்னா நான் கேட்பேன் சார். இன்னொரு உண்மையை சொல்லட்டுமா, இவரை கண்ணாமண்ணான்னு ஒரு சிலர் பேசுனான்ல, அவன்லாம் நான் ஃபோன் பண்ணி கண்ணாமண்ணான்னு பேசியிருக்கேன் சார். ஃபோனில் வெளியில் சொல்லக்கூடாது, மிரட்டிருக்கேன், யோ கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க அப்படின்னு. நான் பேசுறேன்னா அந்த அன்னைக்கு அந்த எரிச்சல் அந்த சூழ்நிலை பேசினேன். இன்னமும் இவங்கெல்லாம் அப்படியே வள்ளலார் வழியில் வந்தவங்க மாதிரியும், ஒயின் ஷாப்பு இந்த ரோட்டில் இருந்தால் இந்த ரோட்டில் போகிற மாதிரி அவ்வளவு கண்ணியமானவர்கள் மாதிரிலாம் சரக்கு போட்டு பேசுகிறான். அதான் பிரச்சனை. சரி, இதெல்லாம் கடந்து தானே போகணும். நாங்களாம் செத்துருந்தா எப்போயும் செத்துருப்பேன். நீங்கள் தாண்டி நிற்கிறோம்ல. அதாவதுங்க, திருமாவளவனை நான் இன்றைக்கு நேற்று விமர்சனம் பண்ணல. என்றைக்கு திருமாவளவன் அரசியல் இது வந்து ஒரு தலைமைக்கான அரசியல் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணுமோ அன்னிலேருந்து விமர்சனம் பண்ணுறேன். அப்போ இடையில ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணாங்க, கூலிப்படை அது இதுன்னு நோ பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நேரடியாக வராங்கல்ல, இப்போ நேரடியாக திருமாவளவன் விமர்சனத்தை தாண்டி என் மக்களின் சமூக பிரச்சனையை நான் இப்போ ரெப்ரசன்ட் பண்ணுறேன். எங்கன்னா அடிப்பட்டா ஓடுறாங்க, ஓடுறோம், இங்கே ஓடுறோம்ல, நேரடியாக மக்கள் கூட இருக்கிறோம்ல. அப்போது மக்களுக்கும் எனக்குமான அந்த நேரடி கனெக்ஷனில் நான் சொல்கிறத அவன் ஏற்றுக்கிறான், அவன் நான் சொல்கிறத நான் போய் வெளியில் சொல்கிறேன். அப்படி இப்படின்னும் போது இவங்களால் தாழ முடியல. அதனால் நேரடியாக அப்போது இந்த இது இப்படியே நீடிச்சா இந்த மக்கள் வேறொரு பக்கம் அந்நியமாயிடுவாங்க அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இப்போ வடகால் பிரச்சனை வந்தது, நேரடியாக டக்குன்னு போனோம். எவ்வளோ தடங்கள் இருந்து நேரடியாக போனோம். ஒரு போலீஸ் கூட பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு. எங்கன்னா சாப்பிட்டவனு அடி வாங்கட்டும், செத்து தொலைட்டேன்னு போலீஸ் நினைக்குது. அரசாங்கம், தமிழக அரசு இந்த மூர்த்திக்கு எதனா ஒன்று ஆகட்டும்னு நினைக்குது. நான் அதை பற்றிலாம் கவலைப்படல. அந்த நெருக்கடியான சூழல்லையும் அங்கே போனோம், ஆஸ்பத்திரி போனோம். ஏதோ என்னால் முடிஞ்ச பொருள் உதவி அந்த மருத்துவமனையில் இருந்த எல்லாருக்கும் செஞ்சேன் வந்தேன். ஏன்னா இப்போ நம்ம யாருக்காவது ஒருத்தருக்கு ஏம்மா இது இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குதுப்பா, இது ஏதாவது கொஞ்சம் செய்யுங்கப்பா அப்படின்னா, எப்பா இவன் இந்த இந்த ஜனங்களுக்கு கொஞ்சம் உண்மையாக இருக்கிறான்பா அப்படின்னு பல பேர் இன்றைக்கி வந்து நம்புகிறாங்க. இப்போ ஒரு பையனை வந்து இது பண்ணாங்க. அப்போ அந்த பையன் மருத்துவமனையில் இருந்தார், அது பேரை நான் சொல்ல விரும்பல. அப்போ நான் வந்து அந்த ஊரில் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி, அவர் ஒரு எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஒரு தொழிலதிபர், நான் அவருக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா இந்த மாதிரி அந்த பையன் அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கான், போய் ஏதாவது கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கன்னா ஒரு பத்தாயிரம் இது மாதிரி கொடுத்துட்டு வர்றாரு. அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு செலவு பார்த்துங்க தம்பி, ஏதாவது வேணும்னா உதவி கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது வேலைகளை வேணும்னா கூட சொல்லுங்கள், நீங்கள் எந்த துறையில் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட நான் ஏதாவது உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாருன்னா, அந்த நம்பிக்கை என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை சரி சொன்னால் சரி கொஞ்சம் ஜென்யூனிட்டாக இருக்குன்ற மாதிரி இன்றைக்கி சமூகத்தை வந்திருக்குல்ல, அது என்னால் தாழ முடியல. அதால் நேரடியாக போட்டுடணும், தீத்துடணும், எல்லாம் தலைவர்கிட்டே வாங்கிட்டோம். அதை அதெல்லாம் பார்த்தோன்னா நீங்கள் அந்த நம்ம இதில் நடந்தது திண்டுக்கல்ல, நிச்சயமாக இது வந்து அரசின் உத்தரவு இல்லாமல், அரசின் வந்து அனுசரணை இல்லாமல், இப்படி சொல்லலாம், அவங்களோட சூப்பர்விஷன் இல்லாமல் கூட இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. சரி, அதுக்காக நாங்கள் நான் அதை என்ன அஞ்சிட்டோமா? அப்படிலாம் இல்லையே. போடா, எவ்வளோ விஷயம் நடக்குது நாட்டில், எவ்வளோ பேர் சாவுறான். ஓ, இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா வெளில வர முடியாது, இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஊமைகளின் குரலாக இருக்கவே முடியாது. பார்த்துக்கலான்ற முடிவோடு தான் இருக்கிறோம். தொடர்ந்து அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்டு இப்போ இப்போ கூட ஃபோன் ஆன் பண்ணிட்டேன், கேமராவுக்கு முன்னாடி காட்டுங்க சார் சார் வந்து நின்றாங்க. பாவம் அவன் என்ன தான் பண்ணுவான். நான் என்ன சொல்கிறேன், ஒரு பாத்ரூமுக்கு திரும்ப போங்க, தாப்பால் போட்டுருங்க. ஏன்னா பொண்டாட்டி புள்ளை இதை கேட்டால் கூட உன் மூஞ்சில் காரி துப்போம். நிறைய என்ன என்னெல்லாம் பேசணுன்னீங்கன்னா பாத்ரூமில் பேசிட்டு வந்துருங்கடா, கொஞ்சம் மனமாரமாவது குறையும். ஏன்னா ஹார்ட் அட்டாக் கிட்ட வந்து என்ன ஆகிட போகுது அப்படின்னு தான் நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன்.
சீமான் அவர்களின் நிலைப்பாடு இதில் என்னவா சார் இந்த பிரச்சனையில்?
அவர் எப்பயுமே இவரை வந்து அண்ணங்க என்ன பாரு, நான் என்ன நீ அண்ணன்னு சொல்கிற அளவுக்கு அண்ணனோ தம்பியோ அவர் இல்லை. அவர் வந்து வேற ஒரு ஆளாக மாறிட்டார். அவர் வந்து திராவிடத்தின் அடியாளா, திராவிடத்தின் வாயாய் அவர் மாறிட்டாருண்ணே. இல்லை என்னைக்காவது ஒரு அண்ணன் திரும்பி வருவார் அப்படின்னு அவர் சொல்லுவார். அதெல்லாம் நடக்காதுன்னு நான் சொல்லுவேன். அதெல்லாம் இப்போ நம்ம நம்ம விமர்சனம் பண்ண மாதிரி அண்ணனால் விமர்சனம் பண்ண முடியாதுல்ல. மேபி அந்த கருத்துக்கள் பால் அவருக்கு உடன்பாடு இருக்கலாம், அது வெளியில் சொல்லாம கூட இருக்கலாம்னு வச்சுங்களேன். நான் தான் பசங்க பிசிஆர் இருந்துருவீங்களே நீங்கள்.
குறிப்பாக ஆனால் வந்து வரக்கூடிய செய்திகள் வந்து அதாவது சமூக வலைதளங்களில் சீமான் அவர்களுக்கு எதிராக பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மூர்த்தியை வைத்து இந்த விடயத்தை வந்து சீமான் தான் பேச வைக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சீமான் மீது வைக்கிறாங்க.
ஏங்க இப்போ ஈரோடு இடைத்தேர்தலேருந்து நான் வந்து அண்ணன் மேடையில் பேசுகிறேன். அதற்கு முன்னாடி அண்ணனுக்கு ஆதரவாக பல விஷயங்களை இப்போ அவர் சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவார். உதாரணத்துக்கு வெளிப்படையாக சொன்னேன், விஜயலட்சுமி வச்சு அண்ணனை என்னென்னவோ பண்ணணும்னு நினச்சாங்க. அச்சாம்பார் இறங்கி டப்பா லிப்புன்னு, ஆமாடா இப்போ என்னடா, ஏய் என்னடா என்ன இப்போ, ஆமாடா என்னடா, ஏய் என்னடா. இப்போ அண்ணா அதை சொல்ல முடியாது. நான் அண்ணனை கேட்டால் பேசுகிறேன், நானாக பேசுகிறேன், எனக்கு எது சரின்னு படுதோ அதை நான் பேசுகிறேன். அப்போது திருமாவளவனை நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடங்களாக விமர்சனம் பண்ணின்னு இருக்கிறேன். திருமாவளவனை உளவாளி என்று பல இடங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த குமுத ரிப்போர்ட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய புத்தகங்களில் அது அட்டைப்படமாக கூட செய்தி வந்தது, திருமாவளவன் ஒரு உளவாளி. அன்றைக்கெல்லாம் சீமான் அவர்கள் எங்கே இருந்தான்னு கூட தெரியல. அப்போல்லாம் அண்ணன் திரைத்துறையில் இருந்திருப்பாருன்னு வைங்களேன். அப்போ இவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரா? சார், நான் வந்து அன்னைக்கு ஒரு ஆளாக பேசியிருந்தேன். இன்றைக்கி பல பேர் வந்து இந்த அரசியலை தப்புன்னு பேசுகிறாங்க. அப்போது இது வந்து வெகு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு தானே அர்த்தம். அதால் இதுக்கும் அண்ணனுக்கும் சம்மந்தம் இல்லை. சும்மா இவனுங்க அவரை லிங்க் பண்ணுறானுங்களாம். அதனால் அந்த மாதிரியான விமர்சனங்கள் அவர் அவர் பேசணும்னு சொல்ல மாட்டார். நம்ம பேசலாம் ஏன் பேசலாம்னு சொல்ல மாட்டார். நமக்குன்னு ஒரு அரசியல் இருக்குதுங்க. நான் வந்து புரட்சி தமிழுக்கும் பறையர் பேரவை தானே,
நிச்சயமா.
அதை நான் எங்கேயும் உறுதியாக இருப்பேன். நான் எங்கே போனாலும் நான் இந்த பறையன்றதில் உறுதியாக இருப்பேன். அதை எப்படியாவது அதை அந்த பேரை கொண்டாந்து ஒரு நாலு தெரியாவது சொல்லிடணும். ஏன்னா ரெட்டமலை சின்ன சொல்லல, யோ இந்த பேரை முதல்ல பரவலாக்கியா, இது வந்து இழிவான சொல்லு இல்லை அப்படின்னு சாதாரணமாக யார் பறையிறா, என்ன தான் பறைய, என்ன தான் பறைய, என்ன நான் தான் பறையிற அப்படின்னு சொல்ல வைங்க, சொல்லுங்கன்னு ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறார். அந்த வேலையை தான் நாங்கள் இன்றைக்கி செய்கிறோம். இன்றைக்கி பல பேர் இன்றைக்கி ஏம்மா நாங்களாம் பறையர் பண்ணுறாள்ல, அதுக்கெல்லாம் வந்து அந்த பெரும் பங்கு என் பங்கு இருக்குது. நான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் போனால் கூட அந்த பறையர்ன்ற வார்த்தை டக்குன்னு சொல்லிடுவேன். லைவ்லாம் உட்கார்றேன்ல, இந்த பறையர்னா அப்படி சொல்லிடுவேன், எஸ்சியா திராவிடர் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன், நேரடியாக பறையர்னு சொல்லிடுவேன். அதனால தான் இந்த வாரம் இந்த வார்த்தை இன்னைக்கு வந்து ஒரு பொதுவான வார்த்தையாக, சாதாரண வார்த்தையாக இருக்குல்ல. அதால் இதுக்கெல்லாம் காரணம் அவரா சார்? இவங்க சொல்கிறதுக்கு எதனா ஒரு குறை வேணும் சார். என்ன சொல்லுவானுவா? ஆர்எஸ்எஸ் சங்கி சீமான், ஏன்னா சீமானே ஆர்எஸ்எஸ் சங்கின்னு தானே சொல்லுகிறானுவா. அதால் இவனுங்களா சொல்கிற காரணம் தான்.
சரி சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இணையதள இணையதள வாயிலாக வெளியே வரக்கூடிய செய்தி வந்து என்னென்னா, நீங்கள் வந்து நாம் தமிழர் கூட இணைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட போவதாக செய்திகள் வெளியாகுது. இது எப்படி சார், உண்மையா?
தெரியல, எனக்கு தெரியல அந்த மாதிரி. ஆ
இதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு தெரியலையே. ஏன் வாய்ப்பு இருந்தால் நான் ஆகும்? வாய்ப்பு இருந்தால் பல பேர் தூக்கு போட்டுக்குவானோ? சாவுங்கடா டேய், சாவுங்க. இதுக்கு தான் பதில், சாவுங்க.
இல்லை உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்குறேன்.
சார், சீமான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைப்பதில் முக்கியமான நபர் நான். விருப்பம் இருக்கான்னு கேட்குறீங்க.
இப்போ போட்டியிடுங்க ஒரு சீட்டு கொடுத்தா
சீமான் இருபத்தி ஆறுல நாட்டை ஆளணும்னு நான் நினைக்கிறேன்.
இருபத்தாறு
ஆ வர இருபத்தாறில் அதுக்கு நான் சில வழிமுறைலாம் நான் வச்சுருக்கிறேன்.
என்ன வழிமுறை சார் சுருக்கமாக?
இல்லை இல்லை, அதாவது ஒரு ஐடியா இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு. எனக்கு எனக்கு என் கருத்து கரெக்டாக இருக்குது. இது அண்ணங்கிட்ட சொன்னோம்னா அதுக்கு ஒரு மறுப்பாக அவர் ஒன்று சொல்கிறாரு, அதுவும் கரெக்டாக இருக்குது. நான் சொல்கிற வழிமுறையும் கரெக்டாக இருக்குது. அண்ணங்கிட்ட சொன்னால் அவர் சொல்கிற பதிலும் அதுக்கு வந்து நான் சொல்கிறத மறுத்து தான் அவர் பதில் சொல்கிறாரு, அந்த பதிலும் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கு.
என்ன பண்ணுறது? இயற்கை தான் இதுக்கு வந்து ஒரு வழியை சொல்லணும்.
சரி சார், காத்திருந்து பார்க்கலாம் சார். பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.